தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களிலே வந்திருக்கக்கூடிய தொலைக்காட்சி பிரபலங்களான பட்டிமன்ற பேச்சாளர்கள் மகிழ்ச்சியாக இருந்தது அந்த காலமா இந்த காலமா என்ற ஒரு மகிழ்ச்சிகரமான இன்னிசை பட்டிமன்றத்தினுடைய அந்த காலமே என்று பேச வந்திருக்கக்கூடிய பாசத்திற்குரிய கோயமுத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த அருமை நண்பர் காமெடி மன்னன் தமிழரசன் அவர்களுக்கு அசால்ட் இளைஞர் நற்பணி மன்றத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. அடுத்ததாக மணப்பாறையை சேர்ந்த அன்புமிக்க மதிப்புமிக்க ஆசிரியர் ஏ எஸ் செல்வராஜ் அவர்களுக்கு அசால்ட் இளைஞர் நற்பணி மன்றத்தின் பாய்ஸ் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. மகிழ்ச்சியாக இருந்தது அந்த காலமே என்று பேச விஜய் டிவி சூப்பர் சிங்கரிலே பங்கு பெற்ற புதுக்கோட்டையை சேர்ந்த கிராமிய பாடகி பிரேமா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. மகிழ்ச்சியாக இருந்தது இந்த காலமே என்று பேச வந்திருக்கக்கூடிய பாசத்திற்குரிய பேராசிரியர் முனைவர் திண்டுக்கலை சேர்ந்த கனிமொழி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. அடுத்தபடியாக சேலம் மாவட்டத்தை சேர்ந்த பிரபல நட்சத்திர பேச்சாளர் டிவி புகழ் பேச்சாளர் மாலதி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. அடுத்ததாக அருமைக்குரிய ஆசிரியர் கடவூரை சேர்ந்த கலக்கல் மன்னன் அன்புமிக்க மதிப்புமிக்க ஆண்டிசாமி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுத்திய அசால்ட் பாய்ஸ் இளைஞர் நற்பணி மன்றத்தாருக்கு எங்களுடைய பட்டிமன்றத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு
ஹலோ, எங்களது இனிய அழைப்பினை ஏற்று வருகை தந்து நடுவராக பணியாற்ற இருக்கின்ற டிவி புகழ் கவிஞர் ஜே சி பழனி பெரியசாமி அவர்களுக்கு எங்களது மன்றத்தின் சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கின்றோம். எங்களது மன்றத்தின் சார்பாக விக்கி அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கின்றார்.
Hello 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 hello. Assault boys இளைஞர் நற்பணி மன்றத்தினருக்கும் ஊர் மணியம் ஊர் பெரியோர்களுக்கும் மற்றும் ஊர் பொதுமக்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த இன்னிசை பட்டிமன்றமானது இனிதே நடக்க இருக்கிறது. ஆங்காங்கே உள்ள பெரியோர்களும் தாய்மார்களும் நண்பர்களும் உறவு சொந்தங்களும் திரளாக வந்திருந்து இந்த பட்டிமன்றத்தினை கண்டுகளித்து செல்லுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். அருகிலே ஓரத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அன்பர்கள் தயவு செய்து கொஞ்சம் முன் அமர்ந்து ரசிக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். ஏன்னா நீங்கள் பேசுனீங்கன்னா நாங்கள் பேச முடியாதுன்னு, முன்னாடி வாங்கன்னு, நல்லா சிரிங்கன்னு. ஆ பட்டிமன்றத்தை ஆரம்பிச்சிருவோமா? நீங்கள் எங்கிட்ட வந்து முன்னாடி உட்காருங்க. அன்பு சகோதரர் உங்களை கூர்ந்து கேட்டுக்கிறோம், பணிவோடு கேட்டுக்கிறோம். முன்னாடி வாங்க. நீங்கள் பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா நாங்கள் பேச முடியாது. நீங்கள் பேசுகிறது தான் எங்களுக்கு கேட்கும். நாங்கள் என்ன சொல்ல வந்தோமோ அதை சொல்ல முடியாமல் போயிருமுனே. என்னக்கா சொல்கிறீங்க? ஆ ஜோரா கைதட்டுங்க. பட்டிமன்றம் ஆரம்பிக்க போகிறோம். ஆ ஆ அப்படி கைதட்டுங்க. தாத்தா, ஐயா, பெரிய ஐயா எல்லாரும் ஆ நீங்கள் கைதட்டுங்க. அன்பின் திருவுருவமாய் கருணையின் வடிவமாய் தேவகுமாரன் இயேசு பிரான் பிறந்த இந்த நன்னாளிலே வடக்கு அஞ்சல்காரன்பட்டியை சேர்ந்த அன்புக்குரிய ஊர் பொதுமக்களும் நண்பர்களும் இளைஞர் பாய்ஸ் அசால்ட் நண்பர்கள் அனைவரும் இந்த பட்டிமன்றத்தினை வைத்திருக்கிறார்கள். உங்கள் அனைவருக்கும் இந்த நன்னாளிலே மீண்டும் ஒரு வணக்கத்தை தெரிவித்து, அன்னை தமிழை, அன்பு தமிழை, ஆளும் தமிழை, ஆண்ட தமிழை, இயலிசை நாடகத் தமிழை, ஈன்ற தமிழே, உண்மை தமிழை உருவாக்கும் தமிழே, என்றும் தமிழே, ஏற்றமரும் தமிழே, ஐபெரும் தமிழே, ஒற்றுமை தமிழே, ஓங்கும் தமிழே, அவை தமிழே, தமிழையும் தமிழ் மண்ணையும் மண்ணையும் வணங்கி சங்கத்தமிழ் நாடு கண்ட சரித்திர எட்டு நிலை எங்கும் புகழ் வீற்றிருக்கும் நம் இசைத்தமிழ் நாட்டு நிலை மங்கா புகழ்பெற்ற எங்கள் மரத்தமிழ் சீமையிலே கல் தோன்றி மண் தோன்றி கடல் தோன்றி முன் தோன்றி மூத்த கொடி முப்பாட்டன் வாழ்ந்த கொடி எங்கள் அன்னை தமிழே. தமிழை பாராட்டி மன்னவர்களாம் வாழ்ந்த இந்த பூமியிலே உங்களோடு அடியேன் மணப்பாறை பழ பெரியசாமியுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்து, மலருக்கு தனி அழகு, மலர் மாலைக்கு சிறப்பழகு, குரலுக்கு பேச்சலுக்கு நடனத்திற்கு கால் அழகு, எங்களை எல்லாம் வரவேற்று இன்முகத்தோடு பொன்னாடை போர்த்திய இளைஞர் நற்பணி மன்றத்தாருக்கும் ஊர் பொதுமக்களுக்கு மீண்டும் ஒரு நன்றியினை தெரிவித்து, அருமையாக ஒரு நிகழ்ச்சியினை இந்த கிறிஸ்துமஸ் விழாவிலே வைத்திருக்கிறீர்கள். பல்வேறு மாவட்டங்களிலே வந்திருந்தக்கூடிய பேச்சாளர் பெருமக்கள் எல்லாம் உங்களை மகிழ்விப்பதற்காக ஒரு மூன்று மணி நேரம் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நீங்கள் ஒத்துழைப்பு தந்து ஏதோ சொல்லக்கூடிய காரணங்களை கருத்துக்களை உங்கள் செவில் மடுகிலே அதை கலந்து ஆலோசித்து ஒரு நல்லதொரு வாய்ப்பாக அமைத்து கொடுப்பீர்கள் என்று நம்பி, எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் இறைவனை தொழ வேண்டும். அதன்படி தேவன் கோவில் மணி ஓசை நல்ல செய்திகள் சொல்லும் மணி ஓசை. தேவன் கோவில் மணி ஓசை நல்ல செய்திகள் சொல்லும் மணி ஓசை. பாவிகள் மீதும் ஆண்டவன் காட்டும் பாசத்தின் ஓசை மணி ஓசை. தேவன் கோவில் மணி ஓசை நல்ல செய்திகள் சொல்லும் மணி ஓசை. ஊரார் வெறுத்தார், உலகம் பழித்தால் உதவும் கோவில் மணி ஓசை. தாயார் வடிவில் தாவி அணைத்தேன் தழுவும் நெஞ்சில் மணி ஓசை. உறவினை கூறும் மணி ஓசை இவை உயிரினை காக்கும் மணி ஓசை. உறவினை கூறும் மணி ஓசை இவன் உயிரினை காக்கும் மணி ஓசை. தேவன் கோவில் மணி ஓசை நல்ல செய்திகள் சொல்லும் மணி ஓசை. நன்றி. கைதட்டுங்களே அம்மா. அப்படியே மெய் மறந்து கேட்கறது எங்களுக்கு புரியுது. கைதட்டுங்க. இப்ப நம்ம ஊர்ல பட்டிமன்றம் தொடங்கியாச்சு. என்னக்கா? ஆ நாங்கள் தான் பேசணும், நீங்கள் பேசக்கூடாது. ஆமாம், வாரு சிரிச்சு காமிக்கிறாங்க பாருங்க, அது மாதிரி சிரிக்கணும். சிரிக்க மட்டும் செய்யக்கூடாது, கை தட்டணும். அங்கே இந்த ஒரு அண்ணன் கேட்டுக்கிட்டு இருக்காரு, இவர் எங்கேயோ பார்த்துருக்கிறனே. நீங்கள் பார்த்துருக்கலாம், உங்கள் ஊர் தான் நான், மணப்பாறை பழ பெரியசாமி. அவர் நினைக்கிறாரு, இவர் பேசுனா நல்லா இருந்தா பார்ப்போம், இல்லைன்னா போய் தூங்குவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு. நல்லா முன்னாடி வந்து உட்காருங்கன்னே ஐயாக்கெல்லாம் உட்காந்துருக்குறாங்க. அதனால ஒரு ஊரில் பட்டிமன்றம் பேச போனோம். என்னக்கா அங்கே எவ்வளவு நேரங்க பேசணும்னு ஊர் தலைவர்கிட்ட கேட்டேன். அந்த தலைவர் சொன்னார், நீங்கள் எவ்வளவு நேரம் வேணாலும் பேசுங்க, ஊர் பூரா எங்கள் திருவிழாவுக்காக செட்டு கட்டியிருக்கிறோம், அது எங்கள் காதில் விழுகும், அதனால நாங்கள் படுத்துக்கிறோம் ஐயா, நீங்கள் பேசுங்க ஐயா. அந்த பட்டிமன்றம் பேசுனால பட்டிமன்றம் முடிஞ்சோன்னு நான் பார்க்குறோம், அவரும் தூங்கிக்கிட்டு இருக்கிறாரு. போய் ஆளுக்கு ஒரு பக்கமாக தேடுறோமுங்க. அப்புறம் எழுப்பி, அப்படியெல்லாம் அந்த ஊரில் இருக்க மாட்டாங்க, எல்லாரும் அமர்ந்து நீங்கள் நல்லா சந்தோஷமாக அன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, கை தட்டுங்க, நல்லா சிரிங்க. இன்னைக்கு தானே சிரிக்கிறோம், நடுவர் சிரிக்க சொன்னாருன்னு வீட்டில் போய் சிரிக்காதீங்க, சிரிப்பா சிரிச்சு கிடக்குது எங்கள் வீட்டிலன்னு எங்கள் அண்ணங்கெல்லாம் என்னைய தேடிட போகிறாங்க. சிரிக்கணுங்க, தானாக சிரிக்கணும். நாங்கள் ஏதோ சொல்லுவோம், நீங்கள் சிரிச்சு தான் ஆகணும். இப்போ இந்த தமிழரசன் என்ன பண்ணுறாருங்க பாருங்க, சிரிக்கிறார், நீங்கள் சிரிக்கணும். தமிழரசன் மதுரை பக்கத்தில் ஒரு பட்டிமன்றத்துக்கு போனோம். இவர் சொல்லிவிட்டா பிள்ளையாட்டு இருக்குது, எங்கள் நடுவர் நல்லா சிரிக்க சிரிக்க பேசுவாருன்னு. நாங்கள் பட்டிமன்றம் முடிஞ்சிட்டு கீழே இறங்குறோம். ஒருத்தர் இவர் தமிழரசன்ட்ட கேட்குறாரு, என்னையா நடுவர் சிரிக்க சிரிக்க பேசுவாருன்னையே சிரிக்க காணுமா? அட என்னையா நீ சிரிக்கலையா? ஆ, சிரிப்புங்கிறது இனி சிரிக்க வச்சு போட்டு பார்ப்போம், சவால் விடக்கூடாதுங்க. எந்த ஒரு செயலாக இருந்தாலும், நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும், மனதிற்குள்ளே எவ்வளவு வெறுப்பு இருந்தாலும் உதட்டளவுல சிரிச்சு பாருங்க, அந்த தீமையெல்லாம் ஓடி பறந்து போயிருமுங்க. சிரிப்பு இல்லாத வாழ்க்கை வாழ்க்கையே இல்லைங்க. சிறகு இல்லாத பறவை அழகாங்க. அதுவும் இல்லாமல் சிரிப்பு இல்லாத மனிதன் அழகே கிடையாதுங்க. நம்ம நாட்டில் அண்ணே கொஞ்சம் பேசாமல் இருங்கன்னே, அதனால ஒன்று கொடுத்தா மற்றொன்று இலவசம்னு சொல்கிறாங்க. அதனால ரத்த கொதிப்பை இலவசமாக வாங்குனீங்கன்னா என்ன ஆகும்? வாழ்க்கை குறைஞ்சு போயிரும் ஐயா. என்ன நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா? அழுக தெரிந்த மனமே உனக்கு சிரிக்க தெரியாதா, சிரிக்க தெரியாதா? கோபத்தை வாங்கினால் எல்லா நோய்களும் இலவசமாக வந்துருமுங்க. வெறுப்பை வாங்கினால் பகை இலவசமாக வந்துருமே ஐயா. கவலையை வாங்கினால் கண்ணீர் இலவசமாக வந்துருமே. நம்பிக்கையை வாங்கினால் நண்பர்கள் எல்லாம் சேருவாங்க ஐயா. உடற்பயிற்சியை வாங்கினால் இலவசமா மனித ஆரோக்கியம் வரும் ஐயா. அமைதியை வாங்கினால் ஆனந்தம் இலவசமாக வரும். சிரிப்பை வாங்கினால் அதிக வயது இலவசமாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு, எட்டி மிதிக்கும் யானையை நம்புங்க, எட்டி மிதிக்கும் யானையை நம்புங்க, கட்டி பிடிக்கும் கரடியை நம்புங்க, இந்த ஸ்டிக்கர் கொட்டுக்காரியில நம்பாதீங்க. அப்புறம் சீரழிஞ்சி பிஞ்சிலேயே வெம்பாதீங்க. நல்லா சிரிங்க, நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கைதட்ட மாட்டிய. கொட்டி கிடக்கும் செங்கல நம்புங்க, குட்டி சுமக்க கூரைய நம்புங்க, கட்சி மாறு ஆம்பளைய ஒருபோதும் நம்பாதீங்க. பிறகு கத்திரியில் கத்திரி கோல் போட்டு வெட்டுவாங்க ஆம்பளைங்க. அவங்களும் சொல்லி இருக்கிறோம்ல, அதனால எல்லாம் சிந்திச்சு பார்க்கணும்ல அப்படின்ட்டு. இப்போ இப்போ பட்டிமன்ற தலைப்பு என்ன? இப்போ வந்துருவோம். அங்கே எங்கேயும் பேசி ஓரளவு எங்களை கவனிக்கிற மாதிரி மக்கள் எல்லாம் வந்துட்டீங்க. இப்போ பட்டிமன்ற தலைப்பு என்ன ஐயா? என்ன ஐயா? அதுதான் இப்போ சொல்ல போகிறேன். எல்லாம் கவனமாக கேட்டுக்கங்க. மகிழ்ச்சியாக இருந்தது அந்த காலமா இந்த காலமா? ம் மகிழ்ச்சியாக இருந்தது அந்த காலமா இந்த காலமா? அந்த காலம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரலையும் சொல்லலாமுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலையும் இந்த காலம்னு சொல்லலாம். அதில் மகிழ்ச்சியாக இருந்தது எப்போதுன்னு தான் இப்போ பேச போகிறோம். இதில் ஒரு ஆறு பேச்சாளர் பெருமக்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க.
நான் அந்த தலைப்புக்குள்ளே ஓலி இப்போ போய் நான் பேசிட்டா அடட நான் பேச இருந்ததை இவர் நடுவர் பேசிட்டாரே அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நான் ஒரு பத்து நிமிஷம் என்னோட கருத்தை சொல்லிட்டு அடுத்து இவங்களை பேச விடுவோம். இப்போ மதராசி சீமையில மகராசன் பிறந்த நாடு. நாங்க ஊர் சுத்தி நாடு சுத்தி காடு சுத்தி ஹோட்டலுக்கு வந்து இருக்கிறோம். ஐயா கேட்ட கொஞ்சம் திறந்து விடு, அண்ணே கேக்கு விட்டு போறாகலாம். போடியாங்கடோ டியாலங்கடி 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 டியாலோ டியாலங்கடி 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 டியாலோ. சிங்கினா சிங்கி அடி, சிரிச்சா நத்தி அடி, வங்கி வள்ள குள்ளஞ்சா வள்ளஞ்சு கொம்மி அடி. சிங்கினா சிங்கி அடி, சிரிச்சா நத்தி அடி, வங்கி வள்ள குள்ளஞ்சா வள்ளஞ்சு கொம்மி அடி. பிறந்தா பிறக்கணும் புள்ளையவர் போல, இருந்தா இருக்கணும் புள்ளையும் கொம்பு மேல. பிறந்தா பிறக்கணும் புள்ளையங்கொம்பு மேல, இருந்தா இருக்கணும் புள்ளையவர் போல. சிங்கினா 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 சிங்கி அடி, சிரிச்சா நத்தி அடி, வங்கி வள்ள குள்ளஞ்சா வள்ளஞ்சு கொம்மி அடி. நாடு இருக்கு நிலையில, ஏறி இருக்கு விலையில, ஹோட்டலுக்கு போக முடியல, நம்ம கூட்டமெல்லாம் உருப்படியா தின்ன முடியல. நாடு இருக்கு நிலையில, ஏறி இருக்கு விலையில, ஹோட்டலுக்கு போக முடியல, நம்ம கூட்டமெல்லாம் உருப்படியா தின்ன முடியல. மகராச புண்ணியமா இவர் போல வள்ளல்லாம் இருந்தாலே குறையேதப்பா. கடையில பார்த்தா எங்கு அப்பன போல சத்தியமா ஓலகு அதுக்கு மேல. கடையில பார்த்தா எங்கு அப்பன போல சத்தியமா ஓலகு அதுக்கு மேல. ராமனுக்கு தோழ நல்ல ஒரு வீரன், உனக்கு இன்னைக்கு பிறந்த நாள் உங்க முகத்தை மறப்பது யாரு? சிங்கினா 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 சிங்கி அடி, சிரிச்சான் நத்துக்கடி, வங்கி வள்ள குள்ளஞ்சா வள்ளஞ்சு கும்மி அடி. சிங்கினா சிங்கி அடி, சிரிச்சான் நத்துக்கடி, வங்கி வள்ள குள்ளஞ்சா வள்ளஞ்சு கும்மி அடி. ஐயா, வதைப்பது இல்லை வாழ்க்கை, விதைப்பது தான் வாழ்க்கை. எடுப்பது இல்லை வாழ்க்கை, கொடுப்பதில் தான் வாழ்க்கை. கொடுக்க நினைக்கிறான் பார்த்தீங்களா, அவன்தாயா பணக்காரன். பணம் இருக்கிறவனெல்லாம் பணக்காரன் இல்லை. இப்போ ஒரு குடும்பம் பஞ்சபூதங்கள்யா. புருஷன் காத்து மாதிரியா, மனைவி மலை மாதிரியா, பெத்தவங்க அந்த பூமி மாதிரியா, முன்னோ முன்னோர்கள்லாம் அந்த வானம் மாதிரி, பிள்ளைங்கள்லாம் நெருப்பு மாதிரி. இதில் பஞ்சபூதங்கள் அடங்கியது தான் நம்மளுடைய குடும்பம். இந்த குடும்பத்தில் மனைவி தோத்தான்னா, கணவன் தோத்தான்னா, ஜெயிக்க போகிறது யாரோ ஒருத்தர் தானே, நம்ம குடும்பம் தானே, விட்டு கொடுத்து போகலாம்ல, அதுதானே. இப்போ அதையும் சேர்ந்து மகிழ்ச்சி, நிம்மதி, திருப்தி, சந்தோஷம். என்னக்கா இது நாலு தானே. மகிழ்ச்சி என்ன? இன்னைக்கு நம்ம ஊரில் கிறிஸ்மஸ் இந்த ஒரு நாள் மகிழ்ச்சியாக இருக்கணும் ஐயா. ஆ மகிழ்ச்சியாக இருக்கணும். ஒரு பொண்ணை பார்க்கணும், அவங்க திரும்பி என்னைய பார்க்கணும், அது மகிழ்ச்சி. பார்க்காட்டி உனக்கு மாதிரி தான் அமையும். ஆ சந்தோஷம்னா ஆண்டு முழுக்க ம் பார்த்த பொண்ணு உடனே நம்மளை கல்யாணம் பண்ணிட்டோம்னா சந்தோஷம். ஆ பண்ணிக்கலைன்னா திண்டாட்டம் தான். அதே மாதிரி திருப்தி. இன்னைக்கு நம்ம வடக்கஞ்சல் காரம்பட்டிக்கு வந்தோம், சாப்பாடு திருப்தியாக போட்டாங்க, அது திருப்தி. இதுதானே, இதுதானேயா மகிழ்ச்சி, இதுதானே வந்து திருப்தி, இதுதானே சந்தோஷம். இது எல்லாமே ரொம்ப முக்கியமாக அமை இருக்கணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வெண்டைக்காயை ஒடிச்சு பார்த்து வாங்கணும். என்னன்னே, வெண்டைக்காயை ஒடிச்சு பார்த்து வாங்கணும், கிழங்க கிள்ளி பார்த்து வாங்கணும், பழங்கள் எல்லாம் அமுக்கி பார்த்து வாங்கணும், தேனை பார்க்கணும், இப்போ வண்டியை ஓட்டி பார்த்து வாங்கணும், மருந்தை தடவி பார்த்து தான் வாங்கணும். இந்த ஆறு பேச்சாளர்களையும் கொண்டாந்துட்டோம். இப்போ பேச விட்டு தானே பார்க்கணும். என்னங்கய்யா? ஆ அதுதானே. இப்போ இவங்களெல்லாம் அறிமுகம் பண்ணிட்டு ஒரு ஒருத்தலாக பேச சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி நல்லா கை தட்டுங்க. கையை அப்படி தட்டினாத்தான் என்னவா இருக்கியா பிடிச்சிருக்குது முன்னாடி. கை தட்ட முடியலைன்னா பின்னாடி உட்காந்துருக்காம முதுவை தட்டு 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 பட்டார் பட்டாங்க வாரே. பதினாறு பல்லும் தெரியலை ஐயா, முப்பத்தி ரெண்டு பல்லும் தெரியுது. ஆ தட்டுங்க கையை நல்லா. எங்கேயோ இருந்து வந்தான். ஆ பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து அப்படியே தொலைக்காட்சியில் பேசியிருக்கக்கூடிய பேச்சாளர்கள் பாடகர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. நல்ல கைதட்டு உற்சாகம் பண்ணுங்க. இப்போ மகிழ்ச்சியாக இருந்தது அந்த காலமா இந்த காலமா? அதில் அந்த காலத்தில் மூன்று பேர் பேச வந்திருக்கிறாங்க. அதில் கோயம்புத்தூரிலிருந்து நகைச்சுவை மன்னன் தமிழரசன் அவர்கள் வந்திருக்கிறார். அவர் ஒரு உற்சாகம், கைதட்டுங்க. அந்த அணியை வலு சேர்க்கும் விதமாக புதுக்கோட்டையிலிருந்து பிரேமா வந்திருக்கிறார்கள். சூப்பர் சிங்கர் விஜய் டிவியில் கையை தட்டுங்க நல்லா. ஆ உட்காருங்க. அடுத்ததாக மணப்பாறை மண்ணின் மைந்தர் பாசத்திற்குரிய ஆசிரியர் ஏ எஸ் செல்வராஜ் அவர்கள் அந்த காலம் என்று பேசுவதற்கால், அடுத்ததாக இந்த காலம் ஐயா மகிழ்ச்சின்னு பேசுறதுக்கு பேராசிரியர் முனைவர் திண்டுக்கல்லை சேர்ந்த கனிமொழி அவர்கள் பேச வந்திருக்கிறார். நல்ல கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. அந்த அணியை வலு சேர்க்கும் விதமாக சேலம் மாவட்டத்தை சேர்ந்த நட்சத்திர பேச்சாளர், பட்டிமன்ற புகழ் தொலைக்காட்சி பேச்சாளர் மாலதி, சேலம் மாலதி அவர்கள் பேச வந்திருக்கிறார். அடுத்ததாக பாசத்திற்குரிய அன்பு ஆசிரியர் அருமை ஆசான் கடவூரை சேர்ந்த ஆண்டிசாமி அவர்கள் நல்ல கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. இதில் அந்த காலமா இந்த காலமா மகிழ்ச்சியாக இருந்தது என்ற தலைப்பில் இந்த காலமே மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்று இந்த காலத்தை சேர்ந்த சேலத்தை சேர்ந்த மாலதி அவர்கள் பேசுவதற்கு முன்பால, தேக்கு மரமாட்டம் தெம்பாக இருந்த என்ன, முருங்க மரமாட்டம் முறிச்சு போட்டு போனவளே, பாக்கு மரமாட்டம் ஒசந்துதான் நின்னவனே, நான புல்லாட்டம் நாராக கிழிச்சவனே, ஏன் உசுர பாட்டாக்கி உனக்காக பாடுறேன், ஓ சிரிப்ப பார்க்கத்தானே நான் உசுரோடு உசுரோடு வாழுறேன். இந்த பேசுங்க. ஒரு சின்ன வருத்தம், மியூசிக் அறிஞர்கள் இயக்குநர்கள் அவர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. பாசத்திற்குரிய எங் நான் எங்கு சென்றாலும் பக்கபலமாக இசையை பாடல்களை மெருவேக்கும் விதமாக அன்பு அண்ணன் பாசத்திற்குரிய மரியதாஸ் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அடுத்ததாக பாசத்திற்குரிய கீபோர்ட் கலைஞர் சேஸ் அவர்களை அறிமுகம் செய்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். அடுத்ததாக சேஸ் அவர்கள், வர்கீஸ் அவர்கள் பொன்னாடை இருந்தால் இடையில போட்டுக்கலாம்.